தற்போதைய அண்மை செய்தியாக, நீதிபதி குறித்து சமூக வலைதளத்தில் அவதூறு கருத்துக்களை பதிவிட்ட விவகாரத்தில் திண்டுக்கல் த.வெ.க மாவட்ட செயலாளர் எஸ்.எம். நிர்மல்குமார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிபதி குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறாக பதிவிட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். நீதிபதி குறித்து சமூக வலைதளத்தில் அவதூறு கருத்துக்களை பதிவிட்ட விவகாரத்தில் திண்டுக்கல் த.வெ.க மாவட்ட செயலாளர் எஸ்.எம். நிர்மல்குமார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிபதி குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறாக பதிவிட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். நீதிபதி குறித்து சமூக வலைதளத்தில் அவதூறு கருத்துக்களை பதிவிட்ட விவகாரத்தில் திண்டுக்கல் த.வெ.க மாவட்ட செயலாளர் எஸ்.எம். நிர்மல்குமார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். நீதிபதி குறித்து சமூக வலைதளத்தில் அவதூறு கருத்துக்களை பதிவிட்ட விவகாரத்தில் த.வெ.க திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் எஸ்.எம். நிர்மல்குமார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிபதி குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறாக பதிவிட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம்.